இப்ப வேதங்களுக்கு அப்புறம் யார் புறப்பட்டா அப்படின்னு கேட்டா புத்தர் அப்படின்னு ஒருத்தர் புறப்படுறார். அந்த புத்தர் என்ன பண்றாரு, வேதம் சொல்லி கொடுத்த பல கருத்துக்களை அப்படியே தூக்கி அலாசம் அந்த பக்கம் தூக்கி போட்டார். அது வரைக்கும் அது என்ன சரியான வாழ்க்கை முறை அப்படின்னு இந்தியால கத்து கொடுத்துக்கிட்டு இருந்ததோ, இந்தியால எது சிறந்தது சரியான வாழ்க்கை முறைன்னு சொல்லுச்சோ, அப்படியே ஒரு நெம்புகோலை வச்சு தூக்கி போடுற மாதிரி அப்படி தூக்கி அந்தாண்ட போட்டார் அவர் பாட்டுக்கு. அதுக்கு நிறைய காரணம் சொல்றாங்க. என்னென்ன காரணம் சொல்றாங்க? அது பிராகிருதத்துல இருந்தது, பிறகு சமஸ்கிருதத்துல மாத்தினாங்க, அது பேச்சு மொழியா இல்ல. ஆனா புத்தர் பேச்சு மொழியான பாலி மொழியில பேச ஆரம்பிச்சாரு. அப்புறம் அதுல பேசப்பட்ட ஹையஸ்ட் பிலாசபியை பத்தி கவலைப்படல, டே டு டே லைஃபுக்கு வேண்டிய விஷயங்களை புத்தர் பேச ஆரம்பிச்சாரு. அதனால புத்தர் பாப்புலர் ஆயிட்டாரு. புத்தருடைய கருத்துக்களை எல்லாம் அதை விட ஒரு ஒரு ஆச்சரியமான உண்மை ஒண்ணு சொல்லணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, புத்தருடைய பர்சனாலிட்டி. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். நீ பேசுற விஷயம் ஆயிரம் வேணாலும் இருக்கலாம், புத்தருடைய பர்சனாலிட்டி எப்படின்னு கேட்டீங்கன்னா அவரை மறுத்து யாரும் பேச முடியாது. இப்ப சில பேர் சொல்றது சரியா தப்பாங்கிறத பத்தி கொஸ்டினே கிடையாது, அவங்களை எதிர்த்து யாரும் பேச முடியாது. அவங்க வர்ற வரைக்கும் ஆ ஊன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா ஒண்ணும் இல்லை. ஏன் பர்சனாலிட்டி ஆரா, அவங்களுடைய ஆரா அப்படி. அந்த ஆறாவை யாரும் பீட் பண்ண முடியாது. இதெல்லாம் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பியூரிட்டி, உள்ளத்துல இருக்கிற அந்த ஒளி, உள்ளத்தில் ஒளி உண்டானால் வாக்கினிலே ஒளி உண்டாகும் நாம் பாரதி. அது மாதிரியான ஒரு ஆறா, ஒரு பர்சனாலிட்டி புத்தர் எழுதுறான். புத்தர் ஒரு ஊர்ல இருந்து நடந்து அடுத்த ஊருக்கு போறாருன்னா ஆறு மைலுக்கு அவருடைய ஆறா போகுங்கிறான். புத்தருடைய அந்த ரேடியேஷன், புத்தர் ஒரு ஊர்ல இருந்து புறப்பட்டு அடுத்த ஊருக்கு போறாரு அப்படின்னா ஆறு மைலுக்கு அவருடைய ரேடியேஷன் போகும் அப்படிங்கிறான். நீங்க நம்புறது கஷ்டம். டாக்டர் அவ்வை நடராஜன் அப்படின்னு தமிழ் துறையில பெரிய செக்ரட்டரியா இருந்தாரு, தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தரா இருந்தாரு, எங்களுக்கு முன்னாடி பேச்சாளரா இருந்து எங்களெல்லாம் வழிகாட்டினவர் டாக்டர் அவ்வை நடராஜன். அவர் ஜப்பான் போனாரு. ஜப்பானுக்கு போன இடத்துல புத்தருடைய கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க ஒரு டிரான்ஸ்லேட்டர். அவருடைய இங்கிலீஷ் தமிழ ஜப்பானிய மொழியில டிரான்ஸ்லேட் பண்றதுக்காக கவர்மெண்ட் ஒரு டிரான்ஸ்லேட்டர் கொடுத்திருக்கிறாங்க. அந்த டிரான்ஸ்லேட்டர் அவர் எங்க இடத்த பார்க்கணும் அப்படின்னு கேட்டு புத்தருடைய கோயிலை பார்க்கணும், அந்த ஊர்லயே பெரிய புத்தர் கோயிலுக்கு போகணும்னு அந்த அம்மா கூட்டிட்டு போறாங்க அவரை. நீங்க நம்புறது கஷ்டம். எப்படின்னு கேட்டா புத்தருடைய அந்த கோயில் முழுக்க தங்க காசு இறஞ்சு கிடக்குது. தங்கம், வைரம், அந்த நாட்டோட காஸ்ட்லியான அந்த நாணயங்கள் அதெல்லாம் கீழே அப்படி அப்படியே கிடக்குது, எல்லா இடத்துலயும் கிடக்குது. அவ்வை நடராஜனால அதை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாரு. உண்டியல்ல காசு போடல, அப்படியே தெருவுல இறச்சி அந்த சன்னதியை சுத்தி இறைச்சிருக்கிறாங்க எல்லாம். அவர் நம்ம இந்தியால இருந்து போயிருக்காரா?
காசு இறஞ்சு கிடக்குதா? மனசு உடனே அமைதி இழந்துருமா? உடனே அந்த பொண்ணு கிட்ட கேட்டாரு, எம்மா எவ்வளவு எவ்வளவு பெரிய காசு தங்கம் எல்லாத்தையும் இப்படி இறைச்சு போட்டிருக்காங்க, புத்தருக்கு முன்னாடி எல்லாம் இப்படி கொட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க, இதை யாரும் திருட மாட்டாங்களான்னு கேட்டாரு. இது யாரும் திருட மாட்டாங்களா? ஏன்னா சிசிடிவி கேமரா எல்லாம் இல்ல அங்க. சிசிடிவி கேமராவிலேயே கர்ச்சீஃபை போட்டு மூடிட்டு நம்மால் அமுக்குறான். இன்னும் சிசிடிவி கேமராவையே திருடிக்கிட்டு போடுறான். அவர் கேட்கிறாரு ஒரு நார்மலான கொஸ்டின், ஏமா இங்க ஒண்ணுமே இல்ல, வாட்ச் பண்ண ஆள் இல்ல, இவ்வளவு பணம் இங்க இறங்கி கிடக்குது தங்கமும் வெள்ளியுமா, அது எப்படிமா யாரும் திருட மாட்டாங்களான்னு கேட்டாங்க. சார் நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. அந்த ஜப்பானிய பொண்ணு ஒரு கோபத்தோட திரும்பி அவ்வை நடராஜனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா, அது சரி, புத்தருடைய சன்னதியில வந்து திருட்ட பற்றிய சிந்தனை உனக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டா. திருடுறது அப்படிங்கிற எண்ணம் இந்த புத்தருடைய சன்னதியில வந்து உனக்கு எப்படி வந்தது? ஒரு கெட்ட எண்ணமே உனக்கு வந்திருக்க கூடாது, உனக்கு டிரான்ஸ்லேட்டரா என்னால இருக்க முடியாதுன்னு கோச்சிட்டு போயிட்டார். இது அவ்வைதான் எனக்கு சொன்னாரு. எப்பவுமே நான் போனவங்களை தான் கோட் பண்ணுவேன். வேணும்னா நீங்க அங்க போய் கேட்டுவாங்க, இதெல்லாம் உண்மையா பொய்யான்னா நீங்க போய் கேட்டுவாங்க. நான் இப்போதைக்கு போறதா இல்ல, நான் பொய் சொல்ல மாட்டேன். ஆனா அது அதை விட முக்கியமான விஷயம். அப்ப சொன்னார், அப்பா தம்பி என்ன என்னமோ பண்ண மாதிரி ஆகி போச்சுப்பா. அவ கேட்ட கேள்வி, இந்த இடத்துல வந்து திருட்ட பத்திய எண்ணம் உனக்கு எப்படி வந்தது, புத்தருடைய சன்னதிக்கு முன்னாடி வரலாமா அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? புத்தருடைய பர்சனாலிட்டி அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டா நல்லெண்ணங்கள், மறந்தும் பிழையான எண்ணங்கள் கிடையாது. ஆறா, அததான் சொன்னா ஆறு மைலுக்கு புத்தருடைய ஆறா. ஓஷோ எழுதுறார், உலகத்துல எவனையுமே நம்பி ஒத்துக்காத ஆளு ஓஷோ. அவர் சொல்றாரு சிக்ஸ் மைல்ஸ் அவருடைய ரேடியஸுக்கு அப்படி போகும் புத்தருடைய ஆறா. யாரு சண்டை போடுறவனு அப்படியே நிறுத்திடுவான், அவன் பாட்டி சண்டையை நிறுத்திடுவான். அவரை எதிர்த்து எவனும் பேசவே முடியாது.